பயிற்சி நல்லா சூப்பரா எல்லாமே நல்லா கிளியரா சொல்லி கொடுத்துட்டீங்க. ஆஹ் இது மாதிரி யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே
ஒவ்வொன்னா ஒண்ணு தெளிவா நிதானமா நிறைய நேரம் எடுத்து நல்லா சொல்லி கொடுத்தீங்க.
ஓகேங்கக்கா.
அதுக்கே ரொம்ப thanks சொல்லணும். சிலர் வந்து சொல்லி கொடுக்க புரியவே புரியாது, அது என்ன என்ன சொன்னாலும் புரியாது. அந்த மாதிரி இல்லாம ஒளிவு மறைவு எதுவுமே இல்லாம உண்மையா எல்லாம் சொல்லி கொடுத்துட்டீங்க. எல்லாரும் நம்ம தெரிஞ்சது எல்லாருக்கும் சொல்லணும்ன்ற ஒரு நல்ல எண்ணம் இருந்தாதான் சொல்ல செய்ய முடியும். இப்ப நீங்க செய்யற மாதிரி நாங்களும் செய்யற மாதிரி நீங்க சொல்லி கொடுத்தீங்க. அதனால அதுக்கு ரொம்ப நன்றி. செஞ்சு நாங்க போட்டோ போடுறோம்.
ஓகே,
<laughs> Thank you.
கண்டிப்பாங்க, நன்றி. அடுத்தது ஆ சொல்லுங்க விஜய் ஸ்ரீமா சொல்லுங்க.
விஜேஷ். ஆ ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா இருந்தது தம்பி. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்லா இருந்தது. டைம் எடுத்துட்டு நீங்க எப்படி ஒரு நிதானமா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி அது அவ்வளோ step by step step by step சொல்லி நாங்க கேட்குற டவுட்ஸுக்கெல்லாமும் பொறுமையா அதை கிளாரிஃபை பண்ணி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எந்த வந்து வியாபார நோக்கில நான் பண்ணலன்னா கூட நான் எனக்கு பண்ணணும் மற்றவங்களுக்கு சொல்லணுங்கிற ஆங்கிள் தான் நான் கத்துண்டேன். ரொம்ப யூஸ்ஃபுல். பயோ என்சைம் எல்லாம் எனக்கு ரொம்பவே கத்துக்கணும்னு ரொம்ப நாளா ஆசை இருந்தது. அது ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணினீங்க. நான் பார்த்திருக்கேன் இங்க யூடியூப்ல எல்லாம், எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு புரியல, இது வந்து நல்லா புரிஞ்சுது.
சரி,
ரொம்ப நல்லா இருந்தது தம்பி. ரொம்ப ரொம்ப thanks. It's very useful.
Okay, நன்றிம்மா.
அப்புறம் எனக்கு ஒரே ஒரு சின்ன டவுட், நான் நாளைக்கு வந்து அந்த சோப் மேக்கிங் கிளாஸ்க்கு இன்னைக்கு ஈவினிங் சொன்னீங்க இல்லையா, அந்த இதெல்லாம் எதுவும் வரலையே எனக்கு.
நன்றி. ஆமா ஆமா,
ப்ராடக்ட்ஸ் ப்ராடக்ட்ஸ் அனுப்புறேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல,
மெட்டீரியல் இன்னைக்கு வந்துரும்மா, இன்னைக்கு வந்துரும். அனுப்பிச்சிட்டேன், நான் அனுப்பிச்சிட்டேன், வந்துரும்.
வந்துருமா?
ஆ நம்ம மறுபடியும் ஃபோன் கால்ல பேசிக்குவோம்.
அப்ப போன்ல பேசலாம். சரி, ஓகே. ஆ ஆ thanks தம்பி.
மீனாக்கா அடுத்து சொல்ல வராங்க.
இல்ல, கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. அதுவும் இன்னும் என்னன்னா, நீங்க ரெக்கார்டிங் போட்டு வர எங்களுக்கு அனுப்பிடுறீங்க. எந்த கிளாஸ்லயுமே அது பண்ண மாட்டாங்க. அந்த டைம்ல நம்ம கவனிக்கிறதா திரும்ப டவுட் செஷன் கூட இருக்காது.
ஓகே
எந்த டவுட் வந்தாலும் அது அதோட போயிடும், அவ்வளவுதான். பட் நீங்க டவுட் கேட்கறதுக்கு ஃபோன் நம்பரும் கொடுக்குறீங்க, திரும்ப நாங்க கேட்டுக்கிறதுக்கு ரெக்கார்டிங்கும் இருக்கு. கிளாஸ்லயே எந்த டவுட் வேணாலும் நம்ம ஃப்ரெண்டுகிட்டயோ நம்ம வீட்டுல உள்ள அண்ணன்ட்டையோ தம்பிட்டையோ எப்படி பேசுறோமோ அதே மாதிரிதான் உங்கள்கிட்ட பேசுற மாதிரி இருக்கு. இது இப்ப கேட்கலாமா கேட்கக்கூடாதா அந்த இதெல்லாம் இல்லாத இல்லாத அளவுக்கு கிளாஸ் இருந்தது. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. நீங்க எந்த கிளாஸ் போட்டாலுமே நாங்க ஜாயின் பண்ணிக்க ரெடியா இருக்கோம்.
அடுத்த கிளாஸ் என்னன்னு கேட்க.
ஓகே, நன்றிங்க. வணக்கம்.
நன்றி. Okay, thank you.
யோசிக்கணும்க்கா. அடுத்தது வேற யாராச்சும்?
உண்மையிலே நான் சொல்றேங்க, மது சொல்றேன்.
வணக்கம்ண்ணா.
ஆ நீலகிருஷ்ணன் அக்கா சொல்றாங்க. ஓகே.
அஹ் வணக்கம்ண்ணா. இப்போ இந்த கிளாஸ் வந்து நான் அட்டன் பண்ணும்போது ஆல்ரெடி கொஞ்சம் பொருட்கள் செஞ்சு நான் சந்தைப்படுத்திட்டு இருக்கேன். ஆஹ் இது வந்து வீட்ல இரு வீட்டு வீட்ல இருக்கவங்களுக்கு தேவையான கிளாஸ் நினைச்சுதான் நாங்க ஜாயின் பண்ணோம். ஆனா உங்களோட போஸ்டர்ல வீட்ல இருக்கவங்களும் பயன்பெறலாம், வீட்டிலிருந்து தொழில் செய்யவும் பயன்பெறலாம் அப்படின்னு சொன்னதுல நீங்க நிச்சயமாவே வீட்ல இருக்க மகளிருக்கு மட்டும் இல்லாம இது வீட்ல இருந்தே தொழில் செய்யற ஒரு போக்கஸோட ஒரு வியாபார ரீதியா ஒரு பெண்களை எப்படி முன்னேற்ற முன்னேற்றப்படுத்தணுமோ அது ரிலேட்டடா இந்த கிளாஸ் வந்து உண்மையா முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. அதுல வந்து ஒரு சில ப்ராடக்ட் தெரியாம இருந்தது ரொம்ப கிளியரா கிறிஸ்டல் கிளியரா புரிஞ்சதுங்கண்ணா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா, thank you. எனக்கு சோப்பு கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு. நெக்ஸ்ட் கிளாஸ் எனக்கு சோப் கிளாஸ் வந்து நெக்ஸ்ட் பேட்ச் எப்போ போடுறீங்களோ சொல்லுங்க, நான் ஜாயின் பண்ணிக்கிறேங்கண்ணா. Thank you.
கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி நன்றி.
இல்ல
சசிகலாக்கா, ம- ம- மதுக்கா கேட்டலாம். சசிகலாக்கா இருங்க, மதுக்கா கேட்டலாம், அவங்க பேசுறாங்களாமா.
இல்ல எனக்கு உண்மையே இந்த கிளாஸ் ரொம்ப
மதுக்கா முகம் தெரியல, முகம் தெரியல.
எனக்கு உண்மையே இந்த கிளாஸ் ரொம்ப பிடிச்சதுங்க. உண்மையிலேயே நான் பயோ என்சைமைன் கத்துக்கணும், இந்த தெரிஞ்சுக்கணும், இந்த லிப் பாம் தெரிஞ்சுக்கணும், இந்த இந்த முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் தான் ரொம்ப ஜாயின் பண்ணேன்.
ஓகே.
உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப ஓகே. எனக்கு இதுல ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும், நீலி அவரைப்பொடி மட்டும் நீங்க வாங்கி கொடுக்கணும்.
எது நீலியவரியா? நான் வாங்கி இல்ல, நானே குடுக்குறேன்னு சொல்லிட்டேன். நீங்க வாங்கன்ட்டேன் நானு. வாங்க, எங்களையே தோட்டத்தை எல்லாம் பாட்டு போங்க.
என்னால அவ்வளவு தூரம் வர முடியுமான்னு தெரியல. ஏன்னா நீங்க ஆன்லைன் கிளாஸ் வைக்காம இருந்தா கண்டிப்பா வந்திருப்போம்.
இல்ல நான்
எங்களுக்கு நான் நினைச்சேன் உங்ககிட்ட நான் சொன்னேன், எனக்கு ஆன்லைன் கிளாஸும் வேணும் ஆஃப்லைன் கிளாஸும் வேணும்னு நான் சொன்னேன்.
இல்ல நான் அனுப்பி விடுறேன். விதைய அனுப்பி விடுறேன்.
ஆனா இப்போ ஆன்லைன் கிளாஸே எனக்கு ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகே. இதுக்கு நீ ஆஃப்லைன் கிளாஸ் இதுக்கு மேல வந்து நான் தெரிஞ்சுக்கணும் கேட்டா எனக்கு தெரியல.
நான் அதுதான் திரும்ப அதான் சொன்னேன், ஆன்லைன் கிளாஸே ஆஃப்லைன் கிளாஸ் மாதிரி தான் நம்ம எடுக்கணும் அப்படிங்கறதான் என்னுடைய நோக்கம்னு சொன்னேன் நானு.
சூப்பரா இருந்துச்சு உண்மையிலேயே.
ஓகே. சரிங்கக்கா.
ஓகே.
சரி சசிகலாக்கா, நீங்க மட்டும் சொல்லிட்டு நிறைவடைச்சுக்கலாம்க்கா.
ஓகேங்க.
ஓகே.
ஆஹ் உங்களுடைய வகுப்பு வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையா எல்லாரும் அப்ரோச் பண்றதுக்கு ஈஸியா, அதாவது பழகுறதுக்கு எளிமையானவங்களா இருந்ததுனால எல்லாரும் சந்தேகம் கேட்டு தெளிவடைஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருந்தது. அஹ் அதுக்கப்புறம் நீங்க சொன்னது எல்லாமே ரொம்ப தெளிவா புரிஞ்சுது. எல்லாமே பயனுள்ள பொருட்கள். அதனாலதான் நாங்களும் வந்து சேர்ந்திருந்தோம். ஆஹ் ரொம்ப நிறைவா இருந்ததுங்க பயிற்சி. வாழ்த்துக்கள், நன்றி.